ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொளி. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் டாக்டரை பற்றி தான் இன்றைக்கி கதைக்க போகிறோம். டாக்டரை எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சாவச்சேரி பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா டாக்டருக்கு, அந்த டைம்லேருந்தே எங்களுக்கு வந்து டாக்டரை வந்து ஃபோன் மூலியமாக, அதாவது யூடியூப், ஃபேஸ்புக் அது மூலியமாக வந்து எங்களுக்கு நல்லாவே டாக்டரை வந்து தெரியும். அவர் விட்டு பிரச்சனைகள், அவர் எப்படி இருந்தார், அவர் ஃபஸ்ட்டாக என்னென்ன செஞ்சார், யாருனால போயிட்டு சிறைச்சாலையில் இருந்தார், எல்லாமே டாக்டர் செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து தெரியும். அதை வந்து ஒரு சிலர்கள் வந்து டாக்டர் வந்து அவர் வந்து சரியில்லை, அவர் பைத்தியம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. டாக்டர் வந்து ரொம்பவே நல்ல ஒரு நல்ல டாக்டர் மூலியமாக தான் நிறைய விஷயங்கள் வந்து அவர் அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர கண்டு தான் இன்றைக்கி இந்த ஸ்ரீலங்காவில் வந்து இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ பிரச்சனையும் வெளிக்கொண்டு வந்ததே வை வைத்தியர், அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, அதாவது அர்ச்சுனா டாக்டர். அதை வந்து சொல்லிக்கிறதுல எங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பயமும் இல்லை, எந்த விதமான ஒரு ஐயமும் இல்லாமல் தான் நாங்கள் வந்து அதை சொல்கிறோம். அதை வந்து ஒரு சிலர் வந்து அவர் பேசுகிறது பேலை, அவர் பே செய்கிறது பேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது ஒவ்வொருத்தரோட மைண்டும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது தானே. அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் டாக்டர் வந்து ஒரு நல்ல மனிதர், சமூகத்துக்கு தேவையானவர். அவர் மூலியமாக நிறைய நன்மைகள் வந்து இப்போ வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு பங்கு வந்து டாக்டருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்லிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதனால் டாக்டரு டாக்டர் பற்றின அவ்வளோ விஷயங்கள், அதாவது ஃபேஸ்புக், யூடியூப்பில் வந்து அவர் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து விட்டு வந்தார் தானே, அதிலேருந்து எங்களுக்கு வந்து டாக்டரை பற்றி நல்லாவே தெரியும் அப்படிங்கிறது சொல்கிறதுல வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுறோம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்னொரு விஷயம், நம்ம ஏகேடி, அதாவது இப்போ வந்திருக்க ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வந்து இன்றைக்கி மலையகத்தில் ஒரு நபர், அதாவது ஒருவர் ஒருவர் வந்து உளுந்து கும்பிடுறாரு. அதை ஒருத்தர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எய்ஒயா மேமகரானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அதை உளுந்து கும்பிட்டு அவர் சொல்கிறாரு, இவர் வந்து எங்கள் வீட்டு தெய்வம். அந்த வீடியோவை வந்து எட் பண்ணுறோம் பாருங்கள்.
අයියා ඇයි වැඳලා ගිහිල්ලා?
ඈ කියන්නේ මට. දෙයියෝ මගේ දෙයියෝ මගේ.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் மலையக மக்கள் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாங்க. ஒரு அஞ்சு ரூபாயா ஒரு சம்பளத்துக்கு ஒரு அஞ்சு ரூபா கூட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் ஆறு மாதம் போராடினா தான் அந்த அஞ்சு ரூபாயும் கிடைக்கும். ஒரு பத்து ரூபா கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு பத்து வருஷம் போராடினா தான் கிடைக்கும். அப்படித்தான் நம்ம மலையக மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரேடியாக ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்தை கொடுத்தனால அவங்களுக்கு வந்து அவங்க நம்ம ஜனாதிபதி ஒரு கடவுளாக தெரிகிறாரு. ஏன்னு கேட்டால் பசிக்கிறவங்களுக்கு தான் சாப்பாட்டு விட்டு அருமை தெரியும். அதே மாதிரி நல்லா சாப்பிட்டு நல்லா வசதி வாய்ப்பாக வளர்ந்தவங்களுக்கு வந்து எந்த விதமான கஷ்டங்களும் தெரியாது, துன்பங்களும் தெரியாது, அந்த சாப்பாட்டோட அருமையும் தெரியாது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மலையகத்தில் வாழ்கிற மக்கள் வந்து காலையில் வேலைக்கு போயிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அட்டை பாம்பு இப்போ மிருகங்கள்லாம் வருதாம். இப்போ அதுகளுக்கு இடையில் வந்து வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து அந்த ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா முன்ன சம்பளம் கொடுத்தாங்க. இப்போ அந்த அவங்களுக்கு அந்த சம்பளத்தை கூட்டி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்போ அதனால தான் அவங்க வந்து நம்ம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து ஒரு கடவுளாக கும்பிட்றாங்க. இனி வரும் காலங்களில் வந்து இப்படியே இந்த அரசாங்கம் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மலையகத்தில் இருக்கிற மக்கள் வந்து ஜனாதிபதியை மறக்கவே மாட்டாங்க. அவருக்குன்னு ஒரு படம் தயாரித்து அவங்க சாமி கேமராவில் வச்சு கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வகையில் தான் அந்த அளவில் தான் இப்போ இருக்க ஜனாதிபதி வந்து இருக்கிறாரு. எனிவே இன்றைக்கான வீடியோ வந்து இது தான். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றும் நான். பாய்.